திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். திருச்சிற்றம்பலம். நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள். நற்சிந்தனைகளோடு துயில் எழுந்து நல்ல அருளாளர்கள் சொல்லுகின்ற அரிய சொற்களை எல்லாம் கேட்டு நல்ல சொற்களை நீங்கள் பேசி நல்லதை செய்வீர்களேயானால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் அனைத்தும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். அன்னம்பாளிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன், சிவபெருமன், கூத்தப்பெருமன், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளைக்குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்பெருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் மனம் மொழி மெய்களாலே வணங்கி இன்று ஐந்தாம் திருமுறையிலிருந்து திரு அண்ணாமலை என்னும் திருத்தலத்தினை நாம் சிந்திக்க இருக்கிறோம். மலைநாட்டு பதிகளை எல்லாம் வணங்கி வந்தமிழ் பாடி மாதூர் வேகனு அருளாலே வடபால் நோக்கி ஆதிதேவர் அமர்ந்த அண்ணாமலையை நன்னிய வாகீசர் பாடிய பதிகம் இந்த பதிகம். தனியா காதலோடு சென்று வணங்கி மீண்டு அருளிய பொழுது பாடியது. புறங்கள் மூன்றனையும் அட்டவன் என்பதனை பதிகம் முழுமையும் சுட்டியிருக்கிறார். முப்புறங்களையும் அழித்தவன். அடுதல் என்றால் அழித்தல். அம்மை உண்ணாமுலை அம்மை, அபீத குஜாம்பாள், அப்பர் அண்ணாமலைநாதர், அருணாச்சலேஸ்வரர். திருச்சிற்றம்பலம். பதிகம் அதாவது ஐந்தாம் திருமுறையிலே நான்காவது பதிகம் திரு அண்ணாமலை, திருச்சிற்றம்பலம். இந்த பதிகத்திலே மூன்றாவது பாடலை பெருமானிடத்திலே விண்ணப்பிக்க வேண்டும். பாடலை நாம் முதலில் காண்போம்.
மத்தனை மதயானை உரித்த வெம் சித்தனை, மத்தனை மதயானை உரித்த எம் சித்தனை திரு அண்ணாமலையானை முத்தனை முனிந்தார் முனிந்தார் புறம் என் மூன்றும் எய்த அத்தன். இதுதான் முப்புறங்களையும் அழித்தேன்னு சொன்ன இல்லையா? எல்லா பாடல்கள்லையும் இதை சொல்லிட்டு கடைசி அடியில் அடியேன் மறந்து உய்வேனோ என்று பாடுகிறார். மறந்து உய்வேனோ முத்தனை முனிந்தார் புறம் ஒன்று எய்த அத்தனை அடியேன் மறந்து உய்வேனோ. மத்தன்னா யாரு? என்ன எது மத்தம்? மத்தம்னா என்ன? ஊமத்தம்பு. அந்த மத்தம் ஊமத்தம்பூவை அணிந்ததினாலே அவன் மத்தன். மத்தனை அடுத்து என்ன பண்ண? மத யானை உரித்த எம் சித்தன். மத யானையை அதாவது யானை தோலை உரித்து போர்த்தவன். அதே நேரத்திலே என் சித்தத்திலே உறைபவன், என் சித்தத்து உறைபவன், அதான் சித்தனைனர். சித்தத்து உறைபவனும் திரு அண்ணாமலை தலத்துக்கு உடையவனும் முத்தனும் முனிந்தார் புறங்கள் மூன்றையும் எரியச்ச. முனிந்தார் திரிபுராதிகள் அந்த திரிபுரத்தையும் அழியச்ச. புறங்கள் மூன்றையும் எரி உண்ணச் செய்த அத்தன். அப்படி அத்தனுமாகிய பெருமானை நான் அடியேன் மறந்து உய்தலும் கூடுமோ? அவனை மறந்துட்டு என்னால் இருக்க முடியுமா? அண்ணாமலையான நான் மறக்க முடியுமா? இல்லையா? மத்தன் என்ற ஊமத்த மலர் அணிந்ததினாலே மத்தன். என் சிந்தையையே கோயிலாக கொண்டிருக்கிறான். அதனால என் சித்தத்தில் உறைபவன் அவன். சிந்தையே கோயிலாக கொண்டவன். இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதவன் அவன். முத்தன் என்ற அனாதித்தன். இயல்பாகவே அவன் பாசங்களிலிருந்து நீங்கியவன். வினையின் நீங்கி விளங்கிய அறிவில் முனைவன் சொல்வார். முனிந்தார் என்றால் ஒட்டி வாழ வெறுத்தவர்கள், பெருமானோடு ஒட்டி வாழவில்லை. அப்படி ஒட்டி வாழ வெறுத்தவராய திரிபுராந்தகர்களை அழைத்தார். அத்தன், அத்தன்னா அத்தா தந்தை. அத்தா உனக்கு ஆளாய் இனி அல்லேன் எனலாமேன்னு சொல்றார் இல்லையா? ஏழாம் திருமுறையில் தம்பிரான் தோழர் சொல்றார்ல, அத்தா உனக்கு ஆளா. அத்தா என்று ஒரு அருமையான சொல்.
அது இஸ்லாமியர்கள் அதை ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. தங்களுடைய தந்தையார் அழைக்கணும் போது எங்கள் அத்தான்னு சொல்லுவாங்க. இந்த சொல்ல அருமையான சொல்ல தம்பிரான் தோழர் சொன்னார். இங்கே நம்முடைய அப்பர் பெருமானும் சொல்லுகிறார், அத்தனை அடியேன் மறந்து உய்வேனாங்கிறார். பாடலை பெருமானிடத்திலே பாடி மகிழ்விப்போம். திருச்சிற்றம்பலம். மத்தனை மத்தனை மத யானையை உரித்த எம் சித்தனை திரு அண்ணாமலையானை அண்ணாமலையனை முத்தனை முனிந்தார்புறம் ஒன்று எய்த அத்தனை அடியேன் மறந்து உய்வேனோ. அத்தனை அடியேன் மறந்து உய்வனோ. எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் அண்ணாமலை சென்று அந்த அத்தனை நம்ம அப்பா அத்தா என்று அழைத்து நாமும் அவர்களை விட்டு உய்யும் வகை அறியாது. அதனால அடியேன் மறந்து உய்வேணும் நாங்கள அடியோம் ஆகிய நாங்களும் மறந்து உய்வோமா என்று கூறி பெருமானுடைய பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம் என்று கூறி அடியார் பெருமக்களிடமிருந்து விடைபெறுபவர் அடியேன் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. திருச்சிற்றம்பலம். காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம்.